அல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த ஹைருன் நபி. யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த ஹைருன் நபி. உங்களை போல் யாரும் பிறந்ததில்லை யா நபி, உங்களை போல் இனி பிறக்க போவதில்லை யா நபி. உங்களை போல் யாரும் பிறந்ததில்லை யா நபி, உங்களை போல் இனி பிறக்க போவதில்லை யா நபி. உங்கள் மதிமுகத்தை பார்த்த எல்லோருமே சந்திரனோ சூரியனோ தங்கமோ என்று சொல்வார். உங்கள் மதிமுகத்தை பார்த்த எல்லோருமே சந்திரனோ சூரியனோ தங்கமோ என்று சொல்வார். யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த ஹைருன் நபி. நீங்கள் பிறந்த அன்று பல அதிசயங்கள் விழுந்தழுதான் ஷைத்தான் தன் தலையில் மண்ணை போட்டான். நீங்கள் பிறந்த அன்று பல அதிசயங்கள் விழுந்தழுதான் ஷைத்தான் தன் தலையில் மண்ணை போட்டான். கெட்டோமே அழுதோமே கதறி அழுதான் ஷைத்தான். கெட்டோமே அழுதோமே கதறி அழுதான் ஷைத்தான். எட்டு திசையும் கேட்க இபுலீஸ் அழுதான். யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த ஹைருன் நபி. யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த ஹைருன் நபி. வத்தி வறண்டிருந்த ஆறு குளங்கள் எல்லாம் நீங்கள் பிறந்த அன்று நிரம்பி வழிந்ததே. வத்தி வறண்டிருந்த ஆறு குளங்கள் எல்லாம் நீங்கள் பிறந்த அன்று நிரம்பி வழிந்ததே. பட்ட மரங்கள் எல்லாம் பச்சை மரமாகின. பட்ட மரங்கள் எல்லாம் பச்சை மரமாகின. மயிலும் குயிலும் வண்ணப்புறாயினமும் கூவி மகிழ்ந்ததே நீங்கள் பிறந்த அன்று. மயிலும் குயிலும் வண்ணப்புறாயினமும் கூவி மகிழ்ந்ததே நீங்கள் பிறந்த அன்று. யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த ஹைருன் நபி. அலங்கரித்துக் கொண்டான் தன்னைத்தானே அல்லாஹ், எட்டு சுவர்க்கத்தையும் அலங்கரித்தான் அல்லாஹ். அலங்கரித்துக் கொண்டான் தன்னைத்தானே அல்லாஹ், எட்டு சுவர்க்கத்தையும் அலங்கரித்தான் அல்லாஹ். மூடினான் மூடினான் நரகத்தை மூடினான், மூடினான் மூடினான் நரகத்தை மூடினான், மூடினான் மூடினான் நரகத்தை மூடினான். ஆதி மீலாதுன் நபி தினத்தை ஆதிநாயன் அல்லாஹ் ஆசையாய் புகழ்ந்தான். யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி.